திருவிழா இருக்குல்ல, அது வந்து மன்னர் காலத்துல எப்படி இருந்துச்சு?
ஆமாம்,
திருமலைநாயக்கர் ம- ம- மன்னர் தான் ரெண்டு தி- திருவிழாவையும் சேர்த்தது.
ஆ சூப்பர்.
பிரிட்டிஷ் காலத்துல இருக்கு பாத்தீங்களா, அந்த காலத்துல எப்படி இருந்துச்சோ
நாலு வருஷமா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறதா.
ஸோ இவங்கள தான் நம்ம வரலாறை காப்பாற்றுறாங்க. இனி போகிற வரல ரஸ்னா, மோர், கூல்ட்ரிங்க்ஸு, புளியோதரை, லெமன், தக்காளி சாதம், இதுதான் டிசிப்ளின். ஸோ இதாங்க மதுரை பாசம். Thanks thanks. படிச்சிட்டோம், பெரிய பெரிய இடத்துல ஒர்க் பண்ணுறோம்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
நாம் இந்த கடைசியில் இருக்கோம், அழகர் அந்த கடைசியில் இறங்குறாருங்க. பாருங்க, கூட்டம் குமிஞ்சிருக்கா. ஐ குட்டி கருப்பசாமி க்யூட்டாக இருக்காப்புல. பா
சரி, ஏய் கியூட்ரா.
இந்த அழகரோட சிரிப்பை பாருங்க.
சரிங்க.
பா மல்லிகைப்பூ எவ்வளோ அழகா அலங்காரம் பண்ணிருக்காங்க பாருங்களேன். ஆத்துக்குள்ள தானே விடலை, நாங்கள் எப்படி பார்க்குற மாதிரி எங்கள் அழகரை அப்படின்னு எவ்வளோ தைரியமா, அது பெண்கள் முதற்கொண்டு ஏறி நின்றுருக்காங்க அப்படின்னா சும்மா கிடையாதுங்க. அழகருக்கு அவ்வளோ மவுசு மதுரைக்குள்ள. பாருங்க கூட்டத்தை. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இவங்களோட வாழ்க்கை மட்டும் இன்னுமே மாறவே மாட்டேங்குது. அவங்க என்னதான் ஆடி ஆடி அவங்க கையேந்தனாலுமே அவங்க வாழ்க்கை மாறணும் அப்படின்னா அவங்க பிள்ளைங்க படித்து மேலே வந்தால் மட்டும்தாங்க. அந்த அண்ணன் ரத்தத்தை சொட்ட சொட்ட படுக்க வச்சிருக்காப்புலங்க அவங்க மகனை. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதெல்லாம் எடிட்ல தூக்கிட்டு அவங்களுக்கு காட்ட வேணாம்னு.
எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி பார்க்கும்போது கேட்பேங்க, படிக்கிறாங்களா அப்படின்னு. சில பேர் போய் சொல்லுவாங்க, இந்த பொண்ணு படிக்கிறேன், ஏழா படிக்கிறேன், இன்னைக்கு லீவு அதான் வந்தேன்னு சொல்லிச்சு. ஆமாம், இன்றைக்கி லோக்கல் ஹாலிடே தான் இருக்கலாம். நான் த திரும்பி திரும்பி ஒரு நாலு நாள் அழுத்தி சொல்லிட்டு வந்தேன், எப்படியாச்சும் படிக்க வச்சுருங்க, எப்படியாச்சும் படிக்க வச்சுருங்க. சீரியஸ்லி நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ காசு தரீங்கன்றது நமக்கு தெரியல. அப்படி கொடுக்கும்போது அழுத்தி சொல்லுங்கள், படிச்சிரு அப்படின்னு. நான் அப்படியே சொல்லுவேன் வழக்கம் போல். ஏன்னா என்னையை எந்த அளவுக்கு தூக்கி நிப்பாட்டி கடத்தி கொண்டு வர்றது நான் படித்த படிப்பு தாங்க. அதுக்கு நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு எப்பயுமே நன்றி கடன் பட்டிருப்பேன். அப்படி படிக்கும்போது எனக்கு கூட உறுதுணையாக இருந்த எல்லாருக்குமே நான் நன்றி கடன் பட்டிருப்பேன். அதெல்லாம் ஒரு பெரிய கதை, நிறையா சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன்.
அழகர் இங்கேருந்து நகர்ற வரைக்கும் இந்த கூட்டம் கொஞ்சம் கூட நகரவே நகராதுங்க. இருக்கிற இந்த வைகை தான், இந்த நடு ரோடு தான் எங்களுக்கு கோயில், இதுதான் எங்களுக்கு கற்பூரத்தட்டு. நாங்கள் இங்கே தான் எல்லாம் பண்ணுவோம். பாருங்களேன், அந்த கூட்டத்தில் எல்லாரும் அவ்வளோ குடும்பம் குடும்பமாக அவ்வளோ தலைகளா. ஸோ அந்த மாதிரி மெரினா பீச்சில் பார்ப்போம்ல, அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் களை கட்டுங்க அருமையா.
மனசுக்கு நிறைய அழகரை பார்த்தாச்சு. இனி போகிற வரல ரஸ்னா, மோர், கூல்ட்ரிங்க்ஸு, புளியோதரை, லெமன், தக்காளி சாதம், வெஜ் பிரியாணி, பானகம், இது எது கிடைச்சாலும் குடிச்சு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த பாலத்தில் தான் விடாமல் இருந்தாங்க. நம்ம அஞ்சரைக்கு வரும்போது இந்த பாலத்தில் தாங்க விடாமல் இருந்தாங்க. ஏன்னா கூட்டம் ஏறி தள்ளுமுள்ளு நடந்துடலாம் வாய்ப்பு இருக்குது நிறையா. மேலே கீழே நடந்துச்சு.
பட் பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ இப்போ அழகர் இறங்கி ஏறிட்டார்ல, ஸோ இப்போ கொஞ்சம் கூட்டம் ஃப்ரீ ஆகிடுச்சு. ஸோ இப்போ இறக்கி விட்ருக்காங்க. சரி,
என்னங்க பாலத்து மேலே இவ்வளோ கூட்டம் இருக்கு இன்னும். அடங்கோ அக்கா கொடுங்க கொடுங்க சர்க்கரையை கொடுங்க. இந்த சர்க்கரையோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குங்க. நீங்க மிஸ் பண்ணா வாங்கிருங்க. சூரியனே உச்சிக்கு போய் உச்சந்தலையில எவ்வளோ வேர்த்தாலும் நாங்கள் அழகரை பக்கம் போகும்போது
அழகர் இன்னும் உள்ளே தான் இருக்காராம். வாங்க, உங்களுக்கு க்ளோஸ்அப் ஷாட்டில் உங்களுக்கு காட்ட முடியுதான் பார்க்குறேன்.
படையப்பா படத்துல தலைவர் சொல்லுவார்ல, கண்ணா இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் வந்துகிட்டு இருக்குன்ற மாதிரி பாருங்க. கூட்டம் அழகா இருக்கு. அங்கிட்டு என்னதான் இறங்கி மறுபடியும் கிளம்ப போறாருனாலும் அவங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தனியா இங்க போய்கிட்டு தான் இருக்கும். இந்த பாலம் ஃபுல்லாவே எப்பயுமே அந்த அழகர் போற வரைக்குமே அந்த கூட்டம் இருக்கதாங்க செய்யும். பாருங்க எவ்வளவு கூட்டம். இந்த கூட்டம்லாம் முதல் நாள் நைட்டே வந்துட்டாங்கன்னா கூட்டம் ஆத்துக்குள்ள எப்படியோ பாலத்தை அடைக்கிறதுக்கு முன்னாடியே உள்ள வந்த கூட்டம். சார் ரொம்ப லக்கி அவங்களாம். என்னால போக முடியும் வருத்தமா தான் இருக்கு. இருந்தாலும் எப்படியோ பார்த்துட்டு அழகர தூரத்துல இருந்தாச்சு. பா
ஆஹா, அதான் அதான் அதான். ம்.
பா சூப்பருங்க சூப்பருங்க. என்ன அருமையான காட்சிங்க. அவ்வளோ பக்கத்துல தங்க குதிரையில பச்சை பட்டுடுத்தி என்ன ஒரு கம்பீரமா நீங்க பாக்குறீங்கல்ல. இந்த குதிரைக்கு கீழே சக்கரம் இருக்காதுங்க. முழுக்க முழுக்க மனிதர்களால, நம்ம பக்தர்களால, அழகரோட பக்தர்களால சுமந்துக்கிட்டு போவாங்கங்க. ஒவ்வொரு மண்டை எப்படி இறக்கி இறக்கி வச்சு அவங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து பா அந்த திருவிழாவை அருமை வரிசையா விமர்சையா போராட்டம் பூராமே அழகருக்கு வந்து விருந்து தான் இருக்கும்.
ஓகே, அழகர் மண்டகப்படிக்கு கிளம்பிட்டாரு. ஸோ நாமளும் மன நிறைவாக அழகரை பார்த்தாச்சு. பத்தி பயங்கர லைனாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் டிசிப்ளின். இந்த பக்கம் ரஸ்னா மோருக்கு. இந்த வெயிலுக்கு தயிர் சாதம் சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும்ல, குளு குளு குளுன்னு. ஆனால் இந்த லைனை தாண்டி போகணுமே அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஜி என்னது?
இது வந்து நம்ம சித்திரை திருவிழா இருக்குல்ல, அது வந்து மன்னர் காலத்துல எப்படி இருந்துச்சு?
ஆமாம்,
திருமலைநாயக்கர் ம- ம- மன்னர் தான் ரெண்டு தி- திருவிழாவையும் சேர்த்தது.
ஆ சூப்பர்.
அந்த காலத்துல எப்படி இருந்துச்சு? அந்த கோட்டைச்சோறு இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம்,
இது வந்து இதுதான் அந்த மதுரைக்கு உள்ள வர்றது. மதுரை வந்து இந்த அளவுல தான் இருந்துச்சு.
சூப்பர்
இதுதான் மதுரைக்கு உள்ள வர மக்கள் வர ப- பகுதி. ஏன்னா அந்த அந்த காலத்துல போர் இதெல்லாம் நடக்கும், எல்லா பக்கமும் உள்ள முடியாது மக்களை.
சூப்பர் சூப்பர்.
ஸோ இதுதான் என்ட்ரி நம்மளுக்கு. இங்க என்ட்ரி, இங்க ஒரு என்ட்ரி இருக்கும். இங்க காவலர்கள்லாம் செக் பண்ணிட்டு காவலர்லாம் செக் பண்ணிட்டு இந்த வழியா விடுவாங்க.
இன்னும் சவுண்டாக பேசுங்க. சூப்பர்.
இது சித்திர சித்திர திருவிழா நடக்கிறப்ப எடுத்தது. தேர் இருக்கு பாத்தீங்களா, நம்ம மதுரை மீனாட்சி தேர் இருக்குல்ல, அந்த அந்த நடக்கிறப்ப மக்கள் எவ்வளவு சேர்றாங்க.
ஆ ஓ
இது வந்து டே நாள் பதினொன்னு அந்த போட்டிருக்கோம் பாருங்க.
ஆ
அதே நாள் பதினொ பதினாலு போட்டிருக்கோம் பாத்தீங்களா. அன்னைக்கு சித்திர ஆத்துல அழகர் இறங்குறது, நம்ம இப்ப இறங்குறாருல, அது அந்த இடத்துல இறங்குற மாதிரி ஒரு போட்டோ.
சூப்பர்
ரெண்டு திருவிழாவையும் சேர்த்து பண்ணது நம்ம திருமலைநாயக்கர் மன்னர் தான்.
சூப்பர்
ஸோ அதை வந்து அந்த காலத்துல எப்படி இருந்துச்சோ அதை நாங்க பண்ணியிருக்கோம். இது வந்து சும்மா ஒரு வரைபடம் பண்ணாம கரெக்டா டாக்குமெண்டேஷன்.
சூப்பர்.
நம்ம பிரிட்டிஷ் காலத்துக்கு பாத்தீங்களா, அவர் வந்து போட்டோ எடுத்தாரு.
ஆ
பிரின்சஸ் ஸ்டீவன் வார்ட்னு ஒருத்தவர் அந்த காலத்து மதுரையை போட்டோ எடுத்தாரு. அந்த இந்த வந்து அந்த மோட்டர் இருக்கு பாத்தீங்களா, இது மோட்டர்னு சொல்லுவாங்க.
ஆ
தண்ணி இருக்கும் முதல்ல வச்சு சேஃப்டிக்கு.
ஓகே. ஆ
அந்த இந்த இடத்துல இருந்து அங்க போட்டோ எடுக்கும் போது எப்படி தெரியுது. ஸோ அதெல்லாம் வச்சு இப்ப எப்படி எவால்வ் ஆயிருக்கு, அந்த காலத்துல எப்படி இருந்திருக்குன்னு ஒரு சின்ன வரைபடம்.
அதான் அதான்
அந்த காலத்துல கார் இதெல்லாம் கிடையாது, குதிரை வண்டி தான்.
ஆமாம்.
குதிரை வண்டி வந்தா மக்கள் எங்க வச்சு பார்க் பண்ணி அவங்க எங்க ஓய்வு எடுப்பாங்க, அது எல்லாமே
சூப்பர் சூப்பர்.
எவ்வளவு அருமையான ஆராய்ச்சி இல்லை, எவ்வளவு அழகா சித்திரை திருவிழாவுக்கான வரலாறு சொல்றாங்க பாருங்களேன்.
சொல்லுங்க, எது வேணும்னு சொல்லுங்க, அது எங்க இருக்குன்னு
என் நண்பர் ஒருத்தர் தான் பண்ணியிருக்காரு, ரங்கபாஷ்யம் ஒருத்தர், ஃபுல்லா ஆட்டோ இருக்கு.
ரங்கபாஷ்யம்
ஆ ரங்கபாஷ்யம் இந்த இவர் தான் ரங்கபாஷ்யம்.
ரங்கபாஷ்யம்
சரி. Hi, thank you thank you thank you.
Ji, உண்மையிலேயே செம்ம work G, வாழ்த்துக்கள், செம்ம ஒர்க்கு.
நம்ம அப்படியே அந்த மறைஞ்சிருக்கோம்ல மக்களுக்காண்டி சின்ன சின்ன போட்டோஸ் இருக்கு.
ஓகே
அதை நீங்க வந்து கார்டுல நம்ம சாமி போட்டோ வச்சிருக்கோம்.
கார்டு தான் இங்க இருக்கு.
ஓகே.
நீங்க இந்த கார்டை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அந்த கார்டு நீங்க எடுத்துட்டு போகலாம்.
ஓ சூப்பர்,
Correct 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 correct.
Meenakshi Amman திருவிழாவும்
செம்ம ட்ரைங்க, செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரங்கபாஷ்யம் அப்படின்றத பண்ணியிருக்காரு, அவங்க டீம் பண்ணியிருக்காங்க.
எப்படி இருந்துச்சு, ஊருக்குள்ள பில்டிங் எப்படி இருந்துச்சு, அங்க ஃபோர்ட் வால் எப்படி இருந்துச்சு, இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரே பிக்சர்ல காட்டியிருக்கோம். ஒரே லேண்ட்ஸ்கேப்ல மாசி வீதியில இருந்து வைகையோட அக்கறை வரைக்கும் நடக்கிற விஷயங்களை ரெண்டு நாள்ல நடக்கிற டிஃப்ரெண்டான விஷயத்த ஒரே ஃப்ரேம்ல காட்டியிருக்கோம்.
ஆமா,
ஏன்னா பேக் டிராப் ஒண்ணுதான்.
மதுரையில தான் இருக்கும்.
இப்ப நடுவுல வந்து உங்களுக்கு கலர் போட்டுருக்கோம், இது நாள் பதினொன்னு, அது நாள் பதினாலு.
நாங்க வந்து
ஸோ இதான் கண்டென்ட்.
ஆர்கிடெக்சர் ஒரு படி படிச்சு வந்து ஒரு
ஆக்சுவலி உண்மையிலேயே செம்ம ஒர்க் அவுட் ஜி, ஆக்சுவலாக எதிர்பார்க்கவே இல்லை.
Thank you thank you.
இமேஜின் பண்ணிருக்கோம்.
செம்மையாக ரொம்ப ஃபீல்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க போல. இதுக்கெல்லாம் கிரவுண்ட் ஒர்க் நிறைய ஹிஸ்டாரிக்கல் சர்ச் பண்ணிக்க நல்லா தெரியுது.
Okay,
so இதுக்கான முனைப்பு எங்கே ஆரம்பிச்சிச்சு அப்படியே சொல்லுங்களேன்.
இது ஒரு நாலு வருஷமா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறதா?
ஓ
ஆமா, நம்ம ஆர்கிடெக்சர் முடிச்சதுல இருந்தே ஒரு நாலு வருஷமா இந்த ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
ஓ நீங்கள் ஆர்கிடெக்சர் முடிச்சிருக்கீங்க.
ஆமா, ஆர்கிடெக்சர் முடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் மாஸ்டர்ஸ் பண்ணியிருந்தோம் கன்சர்வேஷன் ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இங்கே இங்கே பார்த்து பேசுங்க. ஸோ ரங்கபாஷ்யம் இவர் தான் இந்த ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஆட்களை நம்ம வந்து எப்பயுமே ரொம்ப தாங்கி பிடிக்கணும். ஸோ இவங்கள தான் நம்ம வரலாறை காப்பாற்றுறாங்க. ஸோ இந்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ரங்கபாஷ்யமுக்கு ஒரு லைக்கை போட்டிருக்கேன். அவருக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ வாழ்த்து சொன்னால் சொல்லுங்கள். இது உண்மையிலேயே பயங்கரமான வாழ்க்கை. உங்கள் டீமுக்கும் உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய
நன்றி, thank you.
Actually நம்மளால் லைனில் நிற்க முடியாது. ஸோ தம்பி ரிஷி வந்து எண்ணெய் எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காப்புல. கை அடிச்சுக்கலாமா? கை வைக்கலாமா?
ஆ.
ஸோ இதாங்க மதுரை பாசம். Thanks thanks.
சீரியஸ்லி நம்ம என்ன சொல்கிறது, படிச்சிட்டோம், பெரிய பெரிய இடத்துல ஒர்க் பண்ணுறோம். இந்த அடுத்த நம்ம ஃபேவரட்டான ரஸ்னா தான். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.